வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு கராஹி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 4லேருந்து 6 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். நல்லா ஒரு பெரிய சிக்கன் மீடியம்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 1.5 கிலோ. இந்த சிக்கனை ஊற வைக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் உப்பு. அது போக குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப் தயிர் தேவைப்படும். 5 சின்ன சைஸ் வெங்காயம், ரொம்ப சின்ன சைஸ்னால 5 எடுத்திருக்கேன். கொஞ்சம் மீடியம்லேருந்து பெரிய சைஸாக இருந்தால் 3 4 போதும். மீடியம்னா 4 தேவைப்படும், பெருசுனா 3 போதும். நல்லா மீடியம் சைஸ் தக்காளி 3, ஒரு 2 இன்ச் சைஸில் ஒரு துண்டு இஞ்சி, 7 பெரிய பல்லு பூண்டு, ஒரு 7-8 பெரிய துண்டு பட்டை, 7-8 கிராம்பு, 7-8 ஏலக்காய், ஒரு பெரிய ஏலக்காய், கருப்பு ஏலக்காய், அது இல்லைன்னா விட்டுடலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் முழு ஜீரகம். இது போக ஒரு 2 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் கறி மசாலா பொடி. இந்த ரெசிபி வந்து நீங்கள் Akshu Samayal சேனலில் இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் கறி மசாலா பொடி செய்கிறதுக்கு. அது போக கொஞ்சம் கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல இந்த சிக்கனை ஊற வைக்கிறதுக்கு நம்ம வச்சுருந்த மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு இது எல்லாத்தையும் சிக்கன் கூட சேர்த்து எல்லா பீஸ்லையும் படுற மாதிரி நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. டைம் இல்லைன்னா ஒரு 10-15 நிமிஷமாவது ஊற வைக்க பாருங்க. அப்போதான் அந்த நல்லா பிடிக்கும் மசாலா சிக்கனில். அடுத்து நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு பேனில் ஒரு ப்ரெஷர் குக்கர் நான் யூஸ் பண்ணுறேன். அதில் ஒரு கப் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இந்த ரெசிபிக்கு எண்ணெய் தேவைப்படும். ஏன்னா எண்ணெயிலேயே நம்ம வந்து இந்த சிக்கனை நல்லா வறுக்க போகிறோம். அதனால கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தேவைப்படும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் இதை இந்த எண்ணெயில் நல்லா வறுக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட பாதி வேகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலேயே நம்ம இதை வந்து நல்லா வதக்கிக்க போகிறோம். அதனால அப்படி ஹை ஃப்ளேம், மீடியம்லேருந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. எடையடையே கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்க. அடியில் இருக்கிற துண்டு மேலே வர்ற மாதிரி, மேலே இருக்கிறது கொஞ்சம் அடியில் போய் நல்லா வேகிற மாதிரி எடையடையே கிண்டி விட்டுக்கோங்க. இது இந்த மாதிரி ஒரு 6 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஃபுட் ப்ராசஸரில் போட்டு வெங்காயத்தை ரொம்ப பொடியாக கட் பண்ண போகிறேன். உங்களால் கையிலேயே கட் பண்ண முடிஞ்சால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோவுக்கு ரொம்ப பொடியாக நறுக்குங்க. ஏன்னா சிக்கன் பாதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெங்காயமே சேர்க்க போகிறோம். அதனால எவ்வளோ தூரம் பொடியாக நறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது சீக்கிரம் வெந்து கறியில் நல்லா மசிஞ்சு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா சுருங்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா எண்ணெய் தெளிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை முதல்ல சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷம் அந்த பச்சை வாசனை போய் அது நல்லா அந்த சிக்கனோட கலக்கிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா வச்சிருந்த முழு கரம் மசாலா, ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருப்பு ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து கூட ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். அந்த ஃபுட் ப்ராசஸர்னால அவ்வளோ நல்லா பொடியாக கிடச்சிருக்குது. கூடவே 3 மீடியம் சைஸ் தக்காளியும் நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி சிக்கன் பாதி வெந்துருச்சு. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வெந்து கறியில் மசிஞ்சு போகணுன்றதுக்காண்டி இதை வந்து நான் மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ப்ரெஷர் குக் பண்ண போகிறேன். பண்ணிட்டு எடுத்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் வந்து தடம் தெரியாமல் நல்லா மசிஞ்சு கறியோட சேர்ந்துருக்கும். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. அந்த சிக்கன்லேருந்து வந்த தண்ணி, எண்ணெய், தக்காளியிலேருந்து வந்த ஈரம் இதுவே போதும். வதக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு மசிஞ்சு தக்காளி வெங்காயம்லாம் கரையாது. அதனால உடனே மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் ஒரு விசில் வர்ற அளவுக்கு வச்சு எடுத்துட்டா இந்த மாதிரி எல்லாம் கலந்துரும். இப்போ இது கூட நம்ம வச்சிருந்த 3/4 கப் தயிரை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா இன்னொருக்கா மிக்ஸ் பண்ணி கூட ஒரு கொதி வர அளவுக்கு வச்சு இறக்குனீங்கன்னா சிக்கன் கராஹி தயார். இது வந்து நல்லா கட்டியாக இருக்கும், திக் மசாலாவாக இருக்கும். இந்த மாதிரியே வைக்கணும்னா வைக்கலாம். இல்லை உங்களுக்கு சாதத்துக்கு கூட வச்சிக்க வேணும், அதனால கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா ஒரு கப் தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் அதை லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சப்பாத்திக்கு பண்ணுறதா இருந்தால் தண்ணி சேர்க்க வேண்டாம், அந்த தயிர் சேர்த்த பிறகு வர ஈரமே போதும். சாதத்துக்குன்னா கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனீங்கன்னா சிக்கன் கராஹி தயார். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இப்படி எண்ணெய் தெரிஞ்சு ரொம்ப அருமையாக வரும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.